அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குருபெயர்ச்சி துலாம் ராசிக்கான பதினோரு பொது பலன்கள் மற்றும் அதன் மூன்று நட்சத்திரங்களுக்கான தனித்தனியான பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம் வாங்க. தராசு போல நேர்மை மிக்க துலாம் ராசி அன்பர்களை, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் குரு பகவான். இந்த பயிற்சியில் அவர் உங்களுக்கு தரப்போகும் பலன்கள் என்னென்ன பார்க்கலாம். குரு பெயர்ச்சி பலன்கள். துலாம் ராசிக்கான பதினோரு பொது பலன்கள். உங்கள் ராசிக்கு ஒன்பதில் அமர்ந்து பலன் தரப்போகிறார் குரு பகவான். இந்த நிலை மிகப்பெரிய வரப்பிரசாதம். நீங்கள் வெளிச்சத்துக்கு வரப்போகும் காலம். பிரச்சனைகளால் சோர்ந்து போனவர்களுக்கு விடியல் பிறக்கும். எங்கு சென்றாலும் முதல் மரியாதை கிடைக்கும். எதிலும் வளைந்து கொடுத்தால் வானளவு உயரலாம் என்பதை உணர்வீர்கள். தினமும் எதிர்பார்த்து ஏமாந்த தொகை கைக்கு வரும். தந்தை வழி சொத்துக்கள் வந்து சேரும். குடும்ப சச்சரவுகளுக்கு தீர்வு கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் கூடி வரும். எல்லா வகையிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். பணவரவு அதிகரிக்கும். எதிர்ப்புகள் விலகும். கோர்ட் வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். இதுவரையிலும் வாடகை வீட்டில் இருப்போர் சொந்த வீட்டில் குடியேறும் வாய்ப்பு உண்டாகும். மகனுக்கு தள்ளி போய் கொண்டிருந்த திருமணம் இப்போது கூடி வரும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வீடு வாங்க கட்ட வங்கி கடன் கிடைக்கும். ராசியை குரு பார்ப்பதால் சோர்வு நீங்கி உற்சாகம் பிறக்கும். ஆரோக்கியம் மிக சிறப்பாக அமையும். தோற்றப்பொலிவு கூடும். தயக்கம் தடுமாற்றம் எல்லாம் நீங்கும். கையில் நாலு காசு தங்கும். வருங்காலத்தை மனதில் கொண்டு சேமிக்க தொடங்குவீர்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் எதிர்பாராத வகையில் பணவரவு உண்டு. பலருக்கும் நகை ஆபரணங்கள் சேரும். சொத்து சேர்க்கை உண்டு. செய்தொழிலில் இருந்து வந்த கடின நிலைகள் மாறும். குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்வையிடுவதால் பிள்ளைகளால் ஆதாயம் பெருமை வந்து சேரும். வெகு காலமாக பிள்ளை பாக்கியத்துக்காக காத்திருந்த அன்பர்களுக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். வருமானம் உயரும் என்பதால் வட்டிக்கு வாங்கிய கடனை கொஞ்சம் கொஞ்சமாக தந்து முடிப்பீர்கள். எடுத்த காரியங்களில் முதல் முயற்சியிலேயே வெற்றி கிட்டும். வாகன வசதி பெருகும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் பெரிய முதலீடுகளை போட்டு போட்டியாளர்களை திகைக்க செய்வீர்கள். அனுபவசாலிகளை பணியில் அமர்த்துவீர்கள். நவீன உத்திகளால் வாடிக்கையாளர்களை கவர்வீர்கள். எலக்ட்ரிக்கல்ஸ், டிராவல்ஸ், கட்டட உதிரி பாகங்களால் ஆதாயம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் பதவி உயர்வு தேடி வரும். சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவார்கள். மேலதிகாரி உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் தருவார். கணினி துறையினருக்கு அயல்நாட்டு வாய்ப்புகள் தேடி வரும். சிலருக்கு புது சலுகைகள் கிடைக்கும். கலைஞர்களை பழைய நிறுவனங்களில் இருந்து புதிய வாய்ப்புகள் வரும். தக்கபடி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பகோணத்தில் இருந்து சுமார் பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள தலம் திருப்புறம்பியம். சரித்திர பெருமை பெற்ற ஊர். ஜென்ம நட்சத்திர தினம் அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் இங்கு அருளும் ஈஸ்வரரான சாட்சிநாதரையும் அம்பாள் கடும்படு சொல்லம்மையையும் தரிசித்து வஸ்திரம் சமர்ப்பித்து வழிபட்டு வாருங்கள். துலாம் ராசியில் உள்ள சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். முதலாவதாக சித்திரை நட்சத்திரம். விருப்பம் நிறைவேறும். பொது பலன். குரு பகவான் சஞ்சாரத்தில் ஜூன் ஆறு முதல் ஜூலை ஆறு வரை அஸ்தமனம் அடைவதால் அவர் வழங்க வேண்டிய பலன்களை வழங்க முடியாமல் போகும்.
ஒன்று இரண்டாம் பாதத்தினருக்கு பத்தாம் இட குருவின் பார்வைகளும் ஆறாம் இட சனி ராகு சஞ்சாரமும் அக்டோபர் எட்டு முதல் நவம்பர் எட்டு வரை கடகத்தில் உச்சமடையும் காலத்திலும் மூன்று நான்காம் பாதத்தினருக்கு பாகிஸ்தான குருவும் லாபகேதுவும் யோக பலன்களை வழங்குவர். நான்காம் பாதத்தினருக்கும் சூரிய செவ்வாய் சஞ்சாரங்கள் செல்வாக்கை உயர்த்தும், முன்னேற்றத்தை உண்டாக்கும். தொழில் ஒன்று இரண்டாம் பாதத்தினருக்கு பத்தில் குரு, ஆறில் ராகு, சனி மூன்று நான்கு பாதத்தினருக்கு பாகிஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கும் இக்காலத்தில் தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். சிலர் தொழிலை வெளியூரிலும் விரிவு செய்வர். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் தரும். வேளாண்மை, வேளாண்மை சார்ந்த பொருட்கள், மினரல் வாட்டர், குளிர்பானம், உணவகம், மருந்தகம், ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், கல்வி நிறுவனம், நிதி நிறுவனம், ஸ்டேஷனரி, பங்கு வர்த்தகம், ஆன்லைன் பிஸ்னஸ், ஏற்றுமதி இறக்குமதி, கம்ப்யூட்டர், எலக்ட்ரானிக்ஸ், பப்ளிகேஷன்ஸ், சின்னத்திரை, வலைத்தளம் தொழில்கள் நல்ல லாபம் தரும். பணியாளர்கள் பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு உண்டாகும். செல்வாக்கு அதிகரிக்கும். தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வும் ஊதியமும் கிடைக்கும். பெண்கள் இக்காலம் மிகவும் யோக காலமாகும். படிப்பு, வேலை, திருமணம் என கனவுகள் நனவாகும். பணியிடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்களின் ஆதரவு உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். கல்வி குரு பகவானின் சஞ்சாரத்தால் படிப்பில் இருந்த தடைகள் விலகும். வெற்றியை நோக்கி நடைபோடுவீர்கள். படிப்பின் மீது ஆர்வம் கூடும். பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். உயர்கல்வி நனவாகும். உடல்நிலை உடலில் பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும். ஆரோக்கியம் சீராகும். மருத்துவ செலவு குறையும். பரம்பரை நோய்களும் தொற்று நோய்களும் இயற்கை வைத்தியத்தால் குணமாகும். குடும்பம் குடும்பத்தில் நெருக்கடி விலகும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து செயல்படுவர். பிள்ளைகளின் நலனில் அக்கறை கூடும். சு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். பொன் பொருள், வீடு, வாகனம் என்ற கனவு நனவாகும். எதிர்கால தேவைக்காக சேமிப்பை உண்டாக்குவீர்கள். பரிகாரம் திருத்தணி முருகனை வழிபட வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். இரண்டாவதாக சுவாதி நட்சத்திரம். குரு பார்வை வந்தாச்சு. பொது பலன் பாக்கிய குருவின் சஞ்சாரமும் அக்டோபர் எட்டு முதல் நவம்பர் எட்டு வரை கடக குருவின் பார்வைகளும் லாபகேதுவும் மார்ச் ஆறு முதல் ஆறின் இட சனியும் சூரிய செவ்வாய் சஞ்சாரமும் போட்டி போட்டு உங்களுக்கு யோக பலன்களை வழங்குவர். தொழில் பாகிஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கும் இக்காலத்தில் தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். போட்டியாளர்கள் தடைப்பட்ட வர்த்தகம் வளர்ச்சி அடையும். சிலர் தொழிலை வெளியூரிலும் விரிவு செய்வர். ஏற்றுமதி இறக்குமதி, computer, travels, commission agency, mineral water, குளிர்பானம், உணவகம், ஆட்டோமொபைல்ஸ், ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், பங்கு வர்த்தகம், ஆன்லைன் பிஸ்னஸ், எலக்ட்ரானிக்ஸ், அலைபேசி, ஆயத்த ஆடை, நவீன சாதனம், ஃபேன்சி ஸ்டோர், சின்னத்திரை, வலைத்தளம் தொழில்களில் வருமானம் கூடும். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். செல்வாக்கு அதிகரிக்கும். உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்கள் திறமை வெளிப்படும். எதிர்பார்த்த ஊதியம் சலுகைகள் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வும் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். பணியில் இருந்த குற்றச்சாட்டுகளும் வழக்குகளும் பொய்யானவை என்ற முடிவிற்கு வரும். பெண்கள் குடும்பத்தில் நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். திருமண வயதினருக்கு நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். பணியில் முன்னேற்றம் உண்டாகும். கல்வி. குரு பகவானின் சஞ்சாரமும் பார்வைகளும் சாதகமாக இருப்பதால் படிப்பில் புகழடையும் காலமாக இக்காலம் இருக்கும். படிப்பின் மீது ஆர்வம் கூடும். பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். விரும்பிய கல்லூரியில் விரும்பிய பாடப்பிரிவில் சேர்வீர்கள். உடல்நிலை. உடல்நிலையில் பெரிய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பில்லை என்றாலும் பரம்பரை தொற்று நோயால் சங்கடம் உண்டாகும். பிபி, சுகர் போன்றவற்றுக்கு சிகிச்சை தேவைப்படும் என்றாலும் நோய்கள் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும். குடும்பம். பாக்கிய குருவும் லாபகேதுவும் நன்மை வழங்க இருப்பதால் குடும்பத்தில் சங்கடம் விலகும். நிம்மதி உருவாகும். பொன் பொருள் சேரும். புதிய வீடு வாகனம் அமையும். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். பிள்ளைகளின் மேற்கல்வி, திருமணம், குழந்தை பேறு என கடமைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். உறவினரிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். பரிகாரம்: திருப்பதி வெங்கடேச பெருமாளை வழிபட வாழ்வில் நன்மை சேரும். மூன்றாவதாக விசாகம் நட்சத்திரம். முயற்சி வெற்றியாகும். பொது பலன். ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு பாக்கியகுருவின் சஞ்சாரமும் அக்டோபர் எட்டு முதல் நவம்பர் எட்டு வரை கடக குருவின் பார்வைகளும் லாப கேதுவும் மார்ச் ஆறு முதல் ஆறாம் இட சனியும் நான்காம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகளும் அக்டோபர் எட்டு முதல் நவம்பர் எட்டு வரை கடக குருவும் நான்காம் பாதத்தினருக்கும் சூரியனும் செவ்வாயும் யோக பலன்களை வழங்க காத்திருக்கின்றனர். தொழில். தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட இடையூறு விலகும். பணியாளர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். Computer, share market, commission agency, jewellery, real estate, builders, வேளாண்மை, ஏற்றுமதி இறக்குமதி, மினரல் வாட்டர், குளிர்பானம், உணவகம், ஆன்லைன் பிசினஸ், எலக்ட்ரானிக்ஸ், அலைபேசி, நவீன சாதனங்கள் தொழில்கள் முன்னேற்றம் பெறும். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் பணிச்சுமை ஏற்பட்டாலும் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும். திறமைக்கு மதிப்பு உண்டாகும். எதிர்பார்த்த சலுகை ஊதியம் கிடைக்கும். சிலர் பார்க்கும் வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு செல்வர். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். பெண்கள் குரு பகவானின் சஞ்சாரமும் பார்வைகளால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். படிப்பு, வேலை, திருமணம் என்ற கனவுகள் நனவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களின் ஏக்கம் தீரும். பொன் பொருள் சேரும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். கல்வி. மாணவர்களுக்கு இக்காலம் யோக காலமாக அமையும். பொது தேர்வு, போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். தகுதியின் அடிப்படையில் விரும்பிய கல்லூரியில் விரும்பிய பாடப்பிரிவில் சேர்வீர்கள்.
உடல்நிலை ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு உடல் பாதிப்புகள் மருத்துவத்தால் குணமாகும். பரம்பரை நோய்கள், தொற்று நோய்கள், பிபி, சுவாச கோளாறு, சுகர் என அவதிப்பட்ட நிலை மாறும். நான்காம் பாதத்தினருக்கு உடல்நிலையில் ஏதேனும் ஒரு சங்கடம் இருந்து கொண்டிருக்கும். குடும்பம் குருவின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் குடும்ப நெருக்கடிகளை நீக்கும். தம்பதி ஒற்றுமை சிறக்கும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். பிள்ளைகளின் படிப்பு, வேலை, திருமணம் என்ற கனவு நனவாகும். புதிய வாகனம், சொத்து சேரும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு உயரும். சிலர் புது வீட்டில் பால் காய்ச்சுவர். பரிகாரம் தட்சிணாமூர்த்தியை வழிபட வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துலாம் ராசியின் குரு பெயர்ச்சி பலன்களை முழுமையாக பார்த்தோம். இது போன்ற மற்ற ராசி மற்றும் நட்சத்திரங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை எங்களது சேனலில் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க துலாம் ராசி நண்பர் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.